அந்த பதிமூன்று அமைப்புகள் ஒன்னா சேர்ந்து வெளியிட்ட அறிக்கைக்கு ரிஷி சுனாக் கட்சியிலிருந்தே ஒரு நாலு பேர் ஆதரவு, பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுல வந்து ஒரு பட்டியல் போட்டிருக்கான். வேணா நீங்க போய் அதை வந்து இணையத்துல தேடி படிங்க. Hindu manifesto in U K election போட்டீங்கன்னா நம்ம ஆளுங்க என்னெல்லாம் கேட்டாங்கன்னு இருக்கும். அந்த ஊர்ல இருக்கிற தேர்தல் என்னெல்லாம் கேட்கிறான்னு கேட்டீங்கன்னா, இங்கிலாந்தில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்களில் இந்து கடவுள்களை பற்றிய பாடங்கள் வேண்டும், எல்லா இடங்களிலும் வழிபடுகின்ற இடங்களில் சிலை வைப்பதற்குண்டான உரிமையை கொடுக்க வேண்டும், சிறைச்சாலைகளில் இருக்கின்ற கைதிகளை பார்ப்பதற்கு இந்து மத போதகர்களை உள்ளே அனுப்பி அவங்களுக்கு கவுன்சிலிங்க்கு வந்து நீங்க வந்து பர்மிஷன் கொடுக்கணும், இங்கிருந்து வருகின்ற குருக்கள் மற்றும் பூசாரிகளுக்கு ஃப்ரீ விசா கொடுக்க வேண்டும், எல்லா பாடத்திட்டங்களிலும் இவர்களை நீங்க வந்து இந்து பாடத்திட்டங்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்க வேண்டும். இதை மட்டும் சொன்னா பரவாயில்ல, இங்க இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்து தர்மத்தினுடைய தர்மிகா லைஃப் அப்படின்னா தர்மம் சார்ந்த வாழ்வு பற்றிய உண்மைகளை உணர வேண்டும். அப்புறம் இந்து மதத்திலிருந்து யாராவது இறந்து விட்டால் அதற்கென்று தனியாக சுடுகாடுகளும் மயானங்களும் உருவாக்கப்பட வேண்டும். அந்த போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்றாங்கல்ல, அதை வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு நாளைக்குள்ள இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துடணும். இவர்களுக்கு உண்டான சுடுகாடுகள் போன்றவற்றை தனியாக கொடுக்க வேண்டும். கோவில்களுக்கு என்று தனியாக நிதி ஒதுக்க வேண்டும். ஹேட் கிரைம் என்று சொல்லப்படுகின்ற சம்பவங்கள் எங்காவது நடந்தால் இங்கு இருக்கின்ற இந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். கோவில்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். கோவில் கட்டுவதற்கு எல்லா இடங்களிலும் உரிமை வேண்டும் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு பக்கத்துக்கு வந்து ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும்ன்றது வந்து அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரிஷி சுனாக் இந்துவாக இருக்கின்ற காரணத்தினால், பகவத்கீதையின் மீது பிரமாணம் எடுத்துக்கொண்ட காரணத்தால் இவன் என்ன நினைக்கிறான்னா இது இந்து நாடு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரான். அந்த இந்து நாடுன்னு ஒரு முடிவுக்கு வர்றது முக்கியம் அல்ல. ஒரு தேர்தல் அறிக்கையில இந்த நாடு வந்து இதையெல்லாம் அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு நான் சொன்னது ஒரு சின்ன லிஸ்ட், ஒரு மிகப்பெரிய நீண்ட லிஸ்ட் இருக்கு அதுல இவங்களுடைய டிமாண்ட்ஸ். இந்த டிமாண்ட் எல்லாம் வைக்கின்ற வைக்கின்ற அளவிற்கு மக்கள் தொகை இருக்கு. இவருடைய வாக்குகள் வந்து அவங்களுக்கு தேவை, அதுல வந்து ரெண்டாவது கருத்து கிடையாது. ஆனா அது வந்து அந்த நாட்டில் இருக்கின்ற உண்மையான குடிமக்களை எப்படி சிந்திக்க வைக்கும், இதை வந்து அவர் ஒரு பிரச்சாரமா கொண்டு போறாரு. ஸ்டார்மர் வந்து எதை பிரச்சாரமா கொண்டு போறாருன்னு கேட்டீங்கன்னா, ரிஷி சுனாக்கினுடைய மனைவி நான் டொமைசல் ஸ்டேட்டஸ் என்று சொல்லிக்கொண்டு பிரதமருடைய மனைவியாக இருந்து கொண்டு தனக்கு வந்திருக்கின்ற வருமானம் என்பது இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற வருமானம், அதை இங்கிலாந்தினுடைய வருமானத்தினுடைய கணக்கில் கொண்டு வருவதற்கு சட்டம் இடம் கொடுத்தாலும் கூட நான் செய்ய மாட்டேன், தனிப்பட்ட முறையில் நான் அந்த பணத்தை வைத்துக் கொள்வேன் என்று சொல்லுகின்ற பொழுது நம்பிக்கையின்மையை அக்ஷதாமூர்த்தி இழக்கிறார். அது ரிஷி சுனாக்கையும் சேர்த்து பாதிக்கிறது. தேர்தல் தோல்விகளுக்கு வந்து அது ஒரு காரணம். அது ஒரு காரணம். பார்த்தீங்கன்னா இப்ப உமா குமரன் அப்படின்னு வந்து தமிழ்நாட்டு இது தமிழ் பெண் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்காங்க. இப்ப இலங்கை தமிழர்களுக்கும் வந்து அங்க ஒரு கணிசமான ஆதிக்கம் கிடைக்குது, கனடா மாதிரி. இப்ப செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் கிடைக்கின்ற வரவேற்பு என்பது ஒன்று, அங்க பார்ட்டிசிபேஷன் இந்த பாலிடிக்ஸ் என்பது ஒன்று, பிகமிங் எ சிட்டிசன் என்பது ஒன்று. ஆனால் அந்த நாட்டை நாங்கள் தான் ஆளப்போகிறோம் என்று மாற்றுவதற்கு ஒரு மதத்தை கொண்டு வந்து உள்ளே நுழைத்தால் என்ன நடக்கும் என்பதற்கு நான் சொன்ன இந்த தேர்தல் அறிக்கை.
இந்த மதத்தை சேர்ந்தவங்க இந்த பகுதியில் அந்த நாட்டில் அதிகமாக வசிக்கிறாங்க, இருக்கிறாங்க, அந்த நாட்டு குடியுரிமை பெற்றுட்டாங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒருத்தவங்க தேர்ந்தெடுத்துக்க தேர்ந்தெடுக்கப்படுகிறது வந்து சரிதானப்படுது அவங்களுக்கு.
இல்ல, இந்த இடத்துல தான் வந்து இந்த கேள்விக்கு வந்து கொஞ்சம் வேற மாதிரி பதில் தேவைப்படுது. இப்ப செல்லுகின்ற இடங்கள்ல வந்து இதெல்லாம் சிறப்பு பெற்றவர்கள் வந்து பேசுறவங்க, மேற்கு இந்திய தீவுகள், சீஷெல்ஸ், மடகாஸ்கர், ரீயூனியன் ஐலாண்டு, இங்கெல்லாம் தமிழர்கள் வந்து வெகு காலமா போய் பிரதமர் ஜனாதிபதி வரைக்கும் வந்திருக்காங்க. அதை பத்திலாம் யாரும் பேசுனதே கிடையாது. என்னன்னா அவன்லாம் கரும்பு வெட்ட போய் இருநூறு இருநூத்தி ஐம்பது வருஷமா அங்கே கூடியிருந்த தென்னாப்பிரிக்கா உள்பட பல நாடுகள்ல அதுக்கு பின்னாடி வந்து அரசியல்ல பங்கெடுத்தவன். ஆனா இவங்கெல்லாம் அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி போனாங்க. ரெண்டுக்கும் ஒரு சிறிய வித்தியாசம் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இங்கிருந்து சென்று அங்கு ஒரு பதவிக்கு வருவது என்பது நமக்கு அழகு, ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று சொன்னாலும் சட்டத்தின்படி அது அனுமதிக்கப்பட்டதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஆனால் வந்து ஒரு நாட்டை ஆளுகின்ற பிரதமருக்கு இருக்கின்ற பொறுப்புகளிலிருந்து, தார்மீக பொறுப்புகளிலிருந்து அவருடைய மனைவி விலகுகிறான்றது வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரமா ஸ்டார்மர் எடுத்துட்டு போறார். அது வந்து அவங்களுடைய வெற்றிக்கு இன்னொரு காரணம். பட் நான் என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, இங்கிருக்கின்ற இந்த அமைப்புகள், வெள்ளைக்காரன் வந்து எல்லாத்தையும் சுரண்டிட்டு போயிட்டான், வெள்ளைக்காரன் வந்து எல்லாத்தையும் ஏமாத்திட்டான், கால்டுவெல் வந்து தான் எல்லாத்தையும் காலி பண்ணான், வில்லியம் ஜோன்சன் தான் எல்லாத்தையும் காலி பண்ணான், ஆகவே காலனி ஆதிக்கத்தை நாங்க மொத்தமா ஒழிக்கணும் நீங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு அங்க போய் சொரணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டுக்கும் விகிதாச்சாரத்தினுடைய அடிப்படையில வேறுபாடு தெரியுதா?